Hi, வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter twelve, Bhakti Yogala verse twelve. பாருங்களேன், chapter twelve, verse twelve. Let us get into the sloka. It goes this. Shreyohi Shreyohi jnanamabhyasat jnana dhyanam vishishyate dhyanat karma palatyagat tyagashantir anantaram. Let us see what is the meaning. Better than mechanical practice is knowledge, and better than knowledge is meditation. Better than meditation is renouncing the fruit of action. For peace immediately follows such renunciation. Wow. இப்போ வந்து நாலு மெத்தட்ஸ் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு சொன்னார்ல, அந்த நாளையுமே வந்து கம்பைன் பண்ணி ஒரு கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் கொடுக்கிறாரு. Better than mechanical practice is knowledge. நம்ம எல்லாருமே நிறைய விஷயத்தை மெக்கானிக்கலாக தான் பண்ணிட்டு இருக்கோம், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. Better than knowledge is meditation. Better than meditation is renouncing the fruit of action. For peace immediately follows such renunciation. Example, சாப்பிட்ற ஒரு ஆக்டிவிட்டியை வச்சுக்கலாமே. உங்களுக்கு பிடிச்ச மெனு சாப்பிட்றது அப்படிங்கிறது மெக்கானிக்கலா பண்ணலாம்ல. பேசிக்கிட்டே சாப்பிடலாம், ஃபோன் பார்த்துக்கிட்டே சாப்பிடலாம், படம் பார்த்துக்கிட்டே சாப்பிடலாம். சாப்பாடு உள்ள போவோம், சில டைம் என்ன சாப்பிட்டோன்னு கூட தெரியாது. That is a very mechanical activity. Better than mechanical practice is knowledge. அந்த மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாம சாப்பாடை மட்டும் கான்ஷியஸா நம்மளுடைய எல்லா புலனையும் அதை நோக்கி டைரக்ட் பண்ணி அந்த சாப்பாடை கண்ணால பார்த்து, மூக்கால வா நுகர்ந்து, வாயால பார்த்து கடிச்சு சாப்பிட்டு சா ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து தனியாக உட்காந்து சாப்பிடுவார். ஏன் அப்படின்னா, I will ensure all my senses are utilised when I'm eating அப்படிம்பார். அதாவது முதல்ல கண்ணால் அந்த சாப்பாடை பார்க்கறேன், அதுக்கப்புறம் மூக்கால அதோடைய வாசனையை உணர்றேன், அதுக்கப்புறம் கையால் எடுத்து வாயில போட்டு கடிச்சு சாப்பிடும்போது வர சத்தத்தை கூட நான் என்ஜாய் பண்றேங்க. நான் சாப்பிட்ற சாப்பாடை வந்து it is filling all my senses அப்படின்னா ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும்ல, the kind of experience. இதை தான் வந்து ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்னு சொல்லலாம். ஸ்பிரிச்சுவலி நம்ம அதை அணுகிறோம் அப்படின்னா. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, That very activity itself is being a part of meditation மாதிரி எடுத்துப்போம். நிறைய பேர் வந்து ஒர்க் is ஒர்க்ஷிப்னு சொல்கிறது இல்லை, மெடிடேஷன்னா கண்ணை மூடிட்டு நான் உட்கார்றது மட்டும் இல்லை, தியானம் அப்படிங்கிறது கண்ணை திறந்து நான் பார்க்குற வேலைகளில் கூட என்னால் இருக்க முடியும் அப்படிங்கிறது. எக்ஸாக்டாக எல்லாருக்கும் புரியறமான புரியற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜென்னில் வந்து ஜென்னுடைய ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா டீ மெடிடேஷன் அப்படின்னு கொடுப்பாங்க. அதாவது நம்ம எல்லாருமே டீ குடிப்போம், ஆனால் ஜென்னில் வந்து டீ மெடிடேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். டீ கொடுத்தாங்கன்னா அந்த டீயை வந்து நம்ம எவ்வளோ கான்ஷியஸாக ஒவ்வொரு சுவையும் ரசித்து ருசித்து அணு அணுவாக இங்கே அம்மியாக அந்த டீயை குடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது மைண்டு ஃபுல்லாக பண்ணும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. அந்த மியர் வெறும் சாதாரண ஆக்டிவிட்டி ஆஃப் ஈட்டிங். நம்ம ஒரு நாளைக்கு மூணு வேளை நாலு வேளை அஞ்சு வேளைன்னு everybody have our own subjective times when we ஈட்ல. அந்த சாப்பிட்றத கூட ஒரு தடவை நம்மளால இப்படி சாப்பிட்டு பார்க்க முடியுமா? ஏன் அப்படின்னா இது எல்லாமே அந்த நாலு ஸ்லோக்காவோட கனெக்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறேன்ல. நான் வந்து மெக்கானிக்கலாக சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோன் பார்த்துட்டு பேசிட்டு இல்லை ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிகிட்டே சாப்பிடும்போது என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து சாப்பாடில் இருக்குமானா சாப்பாடில் இருக்காது. என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே நான் பண்ணக்கூடிய அந்த ஆக்டிவிட்டியில் இருக்கும். மென்டல் டயேரியா, என்ன கழிவுகள், மென்டல் எனர்ஜி ட்ரெயின் அவுட் ஆகிட்டே இருக்கும். அடுத்து நான் வந்து கான்ஷியஸாக சாப்பிடும்போது அந்த சாப்பாடுடைய சுவையை வந்து அப்படியே ரசித்து ருசித்து என்னுடைய எல்லா புலன்களையும் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி நான் மைண்டு ஃபுல்லாக சாப்பிடும்போது அந்த eating itself is a very beautiful experience. ஐயோ நான் சாப்பிட்டேன்ல அப்படின்னு செம்மையாக இருக்கும். Renouncing the fruit of action. இந்த renouncing the fruit of action வந்து அப்படி நம்ம என்ஜாய் பண்ணி சாப்பிடும்போது ஐயையோ உப்பு அதிகமாக இருக்கே, ஐயையோ காரம் அதிகமாக இருக்கே, ஐயோ இது என்ன டீ சுடு தண்ணி மாதிரி இருக்கே அப்படிங்கக்கூடிய அகங்காரம் மேலோங்கி நின்று ஒரு சில அதே ஆக்டிவிட்டி தான், மைண்ட்ஃபுல்லாக பண்ணுற அதே ஆக்டிவிட்டி தான், அகங்காரம் மேலோங்கி இருந்தது அப்படின்னா அந்த சாப்பாடு மேலே நமக்கு ஒரு வெறுப்பு வரும். நமக்கு பிடிச்ச மாதிரி அது இல்லை அப்படின்னா அது வெறுப்பு வரும். யோசிச்சு பாருங்களேன், சிம்பிளா யோசிச்சு பாருங்க. நான் பிடிச்சதை சாப்பிட்றேன், பிடிக்காத சாப்பிட்றேன், ஏதோ ஒரு விஷயத்தை சாப்பிட்றேன். அது சாப்பிடும்போது நான் மெக்கானிக்கலா பண்றேன் அப்படின்னா மென்டல் டயரியா போய்கிட்டே இருக்கு. இல்ல நான் வந்து கான்சியஸா மைண்டு ஃபுல்லா சாப்பிட்றேன் அப்படின்னா பிடிச்சதை நம்ம எல்லாராலையும் சாப்பிட முடியும். பிடிக்காத ஒரு விஷயத்தையும் நம்ம பிடிச்சது பிடிக்காதது லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் எல்லாமே ஈகோக்கு தான். உடம்புக்கு சாப்பாடு, உயிர் வாழறதுக்கு உடம்புக்கு சாப்பாடு தேவை, உசுருக்கு சாப்பாடு மட்டும்தான் தேவை. பாடி மெயின்டெனன்ஸுக்கு வந்து சாப்பாடு மட்டும்தான் தேவை. டேஸ்ட், லைக்ஸ், டிஸ்லைக்ஸ் எல்லாமே நம்மளுடைய நாக்கு மூலமா நம்மளுடைய அகங்காரத்துக்கு தான் தேவை. ஸோ மைண்டு ஃபுல்லா பிடிச்சதை சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். பிடிக்காத விஷயத்த மைண்டு ஃபுல்லா அப்படியே சந்தோஷமா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட முடியுமா? முடியாதுல்ல. நம்மளுடைய ஈகோ மேலோங்கி நின்று இது எனக்கு பிடிக்காது, இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்குன்னு ஆயிரம் நொட்டம் சொல்லுவோம், குத்தம் சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது அந்த ஈகோவுடைய Expectations அந்த fruit of action. Fruit of action. Action is eating, fruit is result of that action. ஈகோக்கு பிடிச்சது அப்படின்னா ஈகோ மேலோங்கி இருக்கும், ஈகோக்கு பிடிக்கல அப்படின்னா ஈகோவும் அப்படி பிடிச்சதோ பிடிக்கலையோ அந்த பிடிப்பு பிடிச்சது பிடிக்கல அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஈகோவுடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அந்த ஈகோவை நம்ம அப்படியே செட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா the very factor, the very activity of eating வந்து கான்ஷியஸாக சாப்பிட்டாலும் என்னோட உள்ள இருக்கிற உப்பா சாப்பிட்டேன்ல, I feel so healthy அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அண்ட் ஸோ சாப்பிடக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டியே வந்து மெடிடேஷனாக மாறும், அதாவது இறைமை நிறைஞ்ச ஒரு விஷயமா மாறும். இப்படியெல்லாம் நம்மளால சாப்பிட முடியுமா அப்படிங்கிறது தான். ஏன் இதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படின்னா, peace for peace immediately follow such renunciation. அந்த ஈகோ அகங்காரத்துடைய எதிர்பார்ப்ப தியாகம் பண்ணிட்டோம்னா, அகங்காரத்துடைய எதிர்பார்ப்பை நம்ம ரினௌன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பீஸ் தான். சூப்பர்ல. இப்ப நான் சாப்பிட்றேன், பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, பிடிச்சாலும் என்ஜாய் பண்ணி சாப்பிடணும், பிடிக்கலனாலும் என்ஜாய் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னா சாப்பாடே பிரச்சனை இல்லை இல்ல, பீஸ் ஃபாலோஸ். இதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே. அண்ட் ஸோ நம்ம பண்ணக்கூடிய வேலைகள் பிடிச்ச வேலையா இருந்தாலும் சரி, பிடிக்காத வேலையா இருந்தாலும் சரி, மைண்டு ஃபுல்லா நம்மளால பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். சரியான வேலை தப்பான வேலை அப்படிங்கிற சப்ஜெக்டிவ்க்குள்ள நான் போல, பண்ணுற வேலை பிடிச்ச வேலையோ பிடிக்காத வேலையோ, பிடிச்ச மெனுவோ பிடிக்காத மெனுவோ, எதை சாப்பிட்டாலும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவேன். எந்த வேலையை பண்ணினாலும் ரசிச்சு ருசிச்சு பண்ணுவேன் அப்படின்னா ஒரு அமைதி மனப்பான்மை, ஒரு பீஸ் மனப்பான்மை வரும்ல, that piece அதுதான் நிரந்தரம் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து கற்றுக்க முடியுது. ஸோ சூப்பரான ஒரு லேர்னிங். பிடிச்சதோ பிடிக்கலையோ அதை மைண்டு ஃபுல்லாக பண்ணணும் அப்படிங்கிறது தான். அடுத்து பதிமூணாவது ஸ்லோகால அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பவாய்.